இப்போ நம்ம பார்க்குறது தாங்க பத்துக்கேவு முருகன் கோயிலில் உள்ள கேவ் விழா. இது உள்ளே வரத்துக்கு அஞ்சு வெள்ளி என்ட்ரன்ஸ் ஃபீஸு. இது ஒரு பார்ட்டு, இன்னொரு பார்ட்டும் இருக்குது. இங்கே பார்க்குற சிலைகளும் ஓவியமும் சொல்கிறது என்னன்னா, பழைய காலத்து இதிகாச கதைகளையும் நீதி கதைகளையும் சிற்பியும் ஓவியரும் சேர்ந்து நம்ம கண்ணுக்கு விருந்தாக்கியிருக்காங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். முருகனை தரிசனம் பண்ண வர்ற எல்லோரும் கண்டிப்பாக இதை வந்து பாருங்கள். அவ்வளோ சூப்பரான இடம், பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இங்கே இன்னொரு விஷயம் இருக்குது, பாம்பு பண்ணை இருக்குது. பெரிய பெரிய மலைப்பாம்பெல்லாம் இருக்குது. அது அதை எடுத்து உங்கள் கழுத்தில் போட்டு ஃபோட்டோவெல்லாம் எடுக்கலாம். ஆனால் வீடியோ எடுக்க அலோடு இல்லை. இந்த படி வழியாக ஏறினா பாம்பு பண்ணையை போய் பார்க்கலாம். ஆனால் வீடியோ எடுக்க முடியாததுனால நான் எடுக்கலை. என்னோடய சேனலில் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் வீடியோ நிறையா அப்லோட் பண்ணுறேன். என்னோடய சேனலை பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.